தீபாவளி அப்படின்னாலே தீப ஒளி. நம்ம இந்த மாதிரி தீபதான திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு 18ஆம் தேதி வருது. இந்த 18ஆம் தேதி வந்து நீங்க உங்க பக்கத்துல இருக்கிற கோவில்கள்ல வந்து இந்த மாதிரி மண் விளக்கு, நெய், திரி இதெல்லாம் வாங்கி நீங்களே கோவில்கள்ல போய் விளக்கேற்றினாலும் சரி, இல்லை உங்களால எவ்வளோ முடியுதோ வந்து நெய்யும் எண்ணெயும் வந்து கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு வந்து நம்ம யமதர்மராஜாவை பிரீத்தி பண்ற மாதிரி இந்த வழிபாடு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு நீங்க ஏழை எளியவங்களுக்கு ஒரு புது துணி வாங்கி போட முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு முடிஞ்சா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நீங்க வந்து ஸ்வீட்டு, பட்டாசு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீபாவளி அன்னைக்கும் நம்ம வீட்டில் பிரகாசமா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க கார்த்திகை அன்னைக்கு நீங்க தீபம் ஏற்றுற மாதிரி நம்ம வீட்டில் தீபாவளி அன்னைக்கு வந்து நீங்க ஞானலட்சுமியா தீபலட்சுமி வரதுக்காக வீடு முழுக்க வந்து நீங்க இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு நீங்க விளக்கேற்றுறதுல வந்து இந்த கரிசலாங்கண்ணி தைலம், இந்த மாதிரி ஒரு சில தைலங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்த எண்ணெயில வந்து வீட்டில் விளக்கேற்றினா வந்து சிறப்பு அப்படிங்கறத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.